சுத்த சன்மார்க்க சாதனையின் அடிப்படை அம்சங்கள் Vallalar கூறி உள்ளார். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. நான்கு முறையான தாரணை பயிற்சி, இறைவனுடைய நாமஜபம் ஆகியவை அவநம்பிக்கையை போக்கி நம்பிக்கையையும் பக்தியையும் ஊட்டும். எவ்வகையான சாதனையும் ஆழ்ந்த யோக சம்ஸ்காரத்தை உண்டு பண்ணி ஆத்மதாகத்தை பலப்படுத்தும். தீபம் எரியும் பொழுது நஷ்டமாவது எதுவுமில்லை. யோகத்திலும் இதேபோல் தான். ஆன்மீக முன்னேற்றம் மெதுவானதாகத்தான் இருக்கும். ஆகவே அதை ஆரம்ப நிலையில் அளந்தறிவது கடினமாக இருக்கிறது. பலன் ஏற்கனவே உண்டாகி இருக்கிறது. கொஞ்சகாலம் கழித்த பிறகுதான் அது கணிசமான அளவில் பார்த்து தெரிந்து கொள்ளக்கூடியதாக வெளிப்படும். அருட்பெருஞ்சோதி தனி கடவுளை அடைகிறார். சரணாகதி என்பது ஒரு வாரத்திலோ அல்லது ஒரு மாதத்திலோ வந்துவிடக்கூடிய காரியமல்ல. உங்களுடைய சாதனையின் தொடக்கத்திலிருந்தே நீங்கள் பரிபூர்ண சரணாகதி நிலையை அடைந்துவிட முடியாது. நான் என்கின்ற ஆணவமாகிய இந்த சிறிய அகங்காரமானது நீடித்து இருந்து கொண்டு மீண்டும் மீண்டும் எதிர்த்து கொண்டே இருக்கும். அது தனது பழைய பழக்கங்கள், வேட்கைகள், ஆசைகள் ஆகியவற்றை அட்டை போல் பற்றி கொண்டிருக்கும். அது கொரில்லா யுத்தத்தை தொடுத்து கொண்டிருக்கும். சரணாகதியடைவதை அது தடுக்க பார்க்கும். அது தனது அந்தரங்கமான ஆசைகளை பூர்த்தி செய்வதற்கும் பலியாக சில பொருள்களை கேட்கும். வியக்தி முழுவதையும் சரணமடையச் செய்துவிட வேண்டும். ஆகவேதான் கண்ணபிரான் தமேவ சரணம் கச்ச சர்வ பாவேன் பாரத, ஓ பாரதா உன்னுடைய முழுபாவனையோடும் நீயே கதி என்று அவனை சரணமடைய ஓடு என்று கூறுகின்றார். சித்தம், அகங்கரம், மனம், புத்தி, ஆத்மா ஆகிய சர்வத்தையும் பகவானுடைய பாதார விந்தங்களில் சமர்ப்பித்து விடுதல் வேண்டும். மீராபாய் இவ்வாறு செய்தாள். ஆகவே கண்ணபிரானின் கருணா கடாட்சத்தை பெற்று அவனோடு இரண்டர கலந்தாள். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.